இதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மாவு பிசையறக்காக. ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். எந்த கப்பில் சர்க்கரை எடுத்துருக்கிறேனோ அதே கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்திருக்கேன். மாவு ஒரு கப்பு, அதில் வந்து கால் பங்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி மைதா மாவில் நம்ம செய்கிறோம். நீங்கள் இது கோதுமை மாவில் வேணும்னா கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு மாவுக்கு கால் கப் அளவு சர்க்கரை. எந்த கப்பில் தண்ணி வந்து தேவைக்கு தான் நம்ம அதை கரைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதாவது சோடா உப்பு சொல்லுவோம்ல, அதை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நார்மல் உப்பு நம்ம மாவு பிசையறதுக்காக. இது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்திருக்கேன். நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா நார்மல் குக்கிங் ஆயில் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு ஆயில் வேணும். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ சர்க்கரையை இந்த தண்ணியில் சேர்த்து கரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட பொடி பண்ணின சர்க்கரை இருந்தது அப்படின்னா நீங்கள் பொடி பண்ணின இப்போ இது வந்து தண்ணியில் கரைக்க வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சோடா உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சக்கரை தண்ணி, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இதில் பிசைஞ்சுக்குங்க. உங்ககிட்ட பொடி பண்ண சர்க்கரை இருந்தால் நீங்கள் மாவுலேயே இப்போ நம்ம சோடா உப்பெல்லாம் போட்டோம்ல அந்த டைம்லேயே நீங்கள் பொடி பண்ண சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணி ஊற்றி நம்ம பூரி சப்பாத்தி மாவெல்லாம் பிசையோம்ல அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்குங்க. அதாவது மாவு பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு சப்பாத்திக்கெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறிடுக்கு மாவு. எதாவது செய்கிறதா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறினா தான் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். மறுபடியும் லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டையெல்லாம் பிடிப்போம்லாம் சப்பாத்திக்கு, அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு கப்பு மைதா மாவுக்கு 4 உருண்டை வந்திருக்கு. இப்போ இதை நம்ம சப்பாத்தியெல்லாம் விரிச்சு விடுவோம்ல அந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுடலாம். ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உப்பி வரும். இந்த பிஸ்கெட் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. ரொம்ப லேசாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் உப்பி வராது, நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. ஒரு ஷார்ப்பாக இருக்கிற மூடி அந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஒவ்வொன்றும் அழகாக அந்த முந்திரி மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ண வரலன்னா ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மூடியை சென்டராக வச்சு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூடியவே சென்டராக வச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி ரெண்டு சைடும் கிடச்சிரும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். பாருங்கள் ரொம்ப ஈஸி தான். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி இழுத்தீங்க அப்படிங்கிறதான். இழுத்தீங்க அப்படின்னா நல்லா சேர்ந்து பாருங்கள் இந்த மாதிரி திக்காக. அதே மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ குட்டாக போட்டுட்டோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அது ஒரு 2 செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா பிரிஞ்சிரும். பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சிரும். எண்ணெய் வந்து மீடியமாக இருக்கும். ரொம்ப கருகுன மாதிரி போட்டால் எடுத்தையுமே கருகுன மாதிரி ஆகிடும் இந்த பிஸ்கட்டு. இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி பிஸ்கட்டெல்லாம் பொரிக்கிறப்ப நல்லா ஈவனாக வந்து அது வந்து ஃப்ரை ஆகணும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி கரண்டியில் இந்த மாதிரி லைட்டாக பரட்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வெந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 1.5 மினிட் பக்கம் ஆச்சு. சிம்மில் வச்சுக்கணும். அதாவது ரொம்ப கருகிற மாதிரி வந்து எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் கோல்டன் கலர் வர மாதிரி இருக்கணும். அதனால் சிம்மில் வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான பதத்தில் கிடச்சிரும். கொஞ்சம் நமத்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வெளியே எடுத்து போட்டதை பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடும். ஒரு 2 செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கலரில் இருக்கணும். இப்போ இது கரெக்டான இது. இந்த நுரை எல்லாமே பார்த்திங்கன்னா அடங்கிடுச்சு பாருங்கள். அப்போ பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியுதா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறொரு பிளேட்டில் நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ இனிப்பு வந்து மீடியமாக போட்டிருக்கேன். இந்த பிஸ்கட் பார்த்திங்கன்னா உப்பு, இனிப்பு, அதுக்கப்புறம் லைட்டாக காரத்தோடு இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து சர்க்கரை வந்து லெவல் கம்மியாக போட்டிருக்கேன். அதாவது மீடியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு சர்க்கரை வேணும் அப்படின்னா இன்னொரு 3 ஸ்பூன் கூட நீங்கள் கூட்டி கூட சேர்த்துக்கலாம். சேர்க்குறப்ப கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். இப்போ இனிப்பாக இருக்கும், ஆனால் மீடியமாக இருக்கும். இனிப்பு, உப்பு, காரம்லாம் கலந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். இது போய் கடைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதுக்குன்னு கூட நம்ம காரம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். வெறும் வரமிளகாத்தூள் இருக்கும்ல, அது சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவில் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான முந்திரி பிஸ்கட் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. என்னோட பதிவில் நீங்கள் ரெகுலராக பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you.